Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்க வேலை வாய்ப்புக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். சுற்றுலா தலங்களாக மாறவுள்ள இலங்கையின் முக்கிய அஞ்சல் நிலையங்கள். கடன் மறுசீரமைப்பு ஜப்பானுடன் ஒப்பந்தத்தில் இணைந்த இலங்கை. நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. நுவரெலியாவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து. மத்தள விமான நிலையம் மஹிந்தவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் அனுர அரசாங்கம். தமிழர் பகுதியில் இளம் குடும்ப பெண்ணை தவறான முறைக்கு உட்படுத்திய நபர் கைது. போலீஸ் துறையில் அமுலாக்கும் வகையில் மேலும் பல இடமாற்றங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். சுமார் ஏழு வருடங்களின் பின்னர் அரசு சேவையில் முகாமைத்துவ அதிகாரிகளை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக எதிர்வரும் மே மாதம் திறந்த போட்டி பரீட்சை நடத்தப்படும் என அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டார தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெறவுள்ள போட்டி பரீட்சைக்கு சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களின் அடிப்படையில் அதிகாரிகள் தெரிவு செய்யப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக ஒரு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் கோரப்படவுள்ளது. பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருநூறு பேர் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். தற்போது முகாமைத்துவ அதிகாரிகளுக்கான நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் உள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே இறுதியாக முகாமைத்துவ அதிகாரிகள் அரசு சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முக்கிய நகரங்களில் உள்ள அஞ்சல் நிலையங்களை சுற்றுலா தலங்களாக மாற்றுவதற்காக அஞ்சல் துறையின் கீழ் ஒரு புதிய திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் நுவரெலியா, கண்டி, கொழும்பு மற்றும் காலி ஆகிய பகுதிகளில் உள்ள அஞ்சல் நிலையங்கள் இதற்காக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அஞ்சல் துறையை லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்ற இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கத்துக்கும் ஜப்பான் அரசாங்கத்திற்கும் இடையிலான வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பில் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்துடன் இருதரப்பு திருத்த ஒப்பந்தம் ஒன்றில் இலங்கை கையெழுத்திட்டுள்ளது. ஜப்பான் அரசாங்கம் இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முன்னெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. அத்துடன் பிரான்ஸ் மற்றும் இந்தியாவுடன் இணைந்து அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழுவிற்கு தலைமை தாங்குகிறது. இந்த நிலையில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார விவகார அமைச்சகத்தில் இன்று அதிகாரப்பூர்வ கையெழுத்து விழா நடைபெற்றது.
இந்த பரிமாற்ற குறிப்புகளில் இலங்கை அரசின் சார்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தனவும் ஜப்பான் அரசின் சார்பாக இலங்கைக்கான ஜப்பான் தூதர் அகியோ இசோமட்டாவும் கையெழுத்திட்டனர். நாட்டிற்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஐந்து லட்சத்து முப்பதாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த மாதத்தின் முதல் ஐந்து நாட்களில் மட்டும் முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த பிப்ரவரி மாதத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஒரு பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் ரஷ்யாவிலிருந்து இருபத்தொன்பதாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேரும், இந்தியாவிலிருந்து முப்பத்தி நான்காயிரத்து ஆறு பேரும், பிரித்தானியாவிலிருந்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்றி முப்பது பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுவரெலியாவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் பாவித்த பொருட்களை சேமித்து வைக்கப்பட்டிருந்த அறையில் ஏற்பட்ட திடீர் தீப்பரவலில் பெருமளவான சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த தீப்பரவலானது நேற்று வியாழக்கிழமை மாலை ஏற்பட்டுள்ளது. குறித்த அறையில் தீப்பரவல் ஏற்பட்ட போது தீயை கட்டுப்படுத்துவதற்கு நுவரெலியா மாநகர சபை தீயணைப்பு பிரிவு இணைந்து தீயை சில மணித்தியாலங்களுக்குள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தீப்பரவல் சம்பவத்தில் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிய வருகிறது. எனினும் குறித்த அறையில் வைக்கப்பட்டிருந்த சமையல் உபகரணங்கள், இலத்திரனியல் உபகரணங்கள், தளபாடங்கள் தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தீப்பற்றியமைக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக தடயவியல் போலீசாரின் உதவியுடன் நுவரெலியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தை விமானம் பழுது பார்க்கும் நிலையமாக மாற்றுவது குறித்து அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் போதே இதனை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி மத்தள விமான நிலையத்தை லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்றுவதற்கு அரசாங்கம் பொருத்தமான வெளிநாட்டு நிறுவனங்களுடன் இணைந்து முயற்சி செய்து வருவதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச காலத்தில் மத்தள விமான நிலையம் முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டது. அதன் பின்னர் கடந்த ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிறுவனத்தை லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்ற விரும்புகிறோம் எனவும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் இளம் குடும்ப பெண் ஒருவரை மிரட்டி தவறான முறைக்கு உட்படுத்திய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக பூவரசன்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா பம்பைமடு கிராம அலுவலர் பிரிவில் வசிக்கும் முப்பத்தி ஒரு வயது குடும்ப பெண் ஒருவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் அயலில் வசிக்கும் குடும்பஸ்தரான முப்பத்தி ஏழு வயது நபர் ஒருவர் தனது வீட்டிற்கு அழைத்து தவறான முறைக்கு உட்படுத்தியுள்ளார். அத்துடன் சந்தேக நபரான குடும்பஸ்தர் காணொலி ஒன்றை பதிவு செய்து அதனை வெளியிடுவதாக மிரட்டி குறித்த பெண்ணை மீண்டும் பல தடவை அழைத்து தவறான முறைக்கு உட்படுத்தியுள்ளார். இதனால் கர்ப்பமான அந்த பெண் குழந்தை ஒன்றையும் பிரசவித்துள்ளார். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட பெண் பூவரசங்குளம் காவல் நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முறைப்பாடு செய்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் பூவரசங்குளம் காவல்துறை தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போதும் குற்றம் சாட்டப்பட்ட குடும்பஸ்தர் தலைமறைவாகியுள்ளார். இந்த நிலையில் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து முள்ளியவளை பகுதியில் உள்ள காட்டில் மறைந்திருந்த நிலையில் சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளின் பின் சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எம் எஸ் டி என்ற அமைச்சர் பாதுகாப்பு பிரிவின் இயக்குநர் உட்பட எட்டு மூத்த போலீஸ் அத்தியட்சகர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த இடமாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி குற்றப்புலனாய்வு துறையிலிருந்து நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் இயக்குநர் பதவிக்கு P M K D Paliskara மாற்றப்பட்டுள்ளார். எம் எஸ் டி இயக்குநர் பதவியிலிருந்து சி பி மெதவளம் சிறப்பு பாதுகாப்பு பிரிவின் இயக்குநராக மாற்றப்பட்டுள்ளார். கொழும்பு பிரிவிலிருந்து K G P B Samarapala police குதிரைப்படை பிரிவின் இயக்குநராக பதவியேற்றுள்ளார். அதே நேரத்தில் காலை பிரிவின் கே சி திலகரத்ன வழங்கல் பிரிவின் இயக்குநராக பொறுப்பேற்றுள்ளார். போலீஸ் மனித உரிமைகள் குழுவின் இயக்குனர் ஏ ஏ எதிரிமன்னம் காலி பிரிவுக்கு பொறுப்பாக மாற்றப்பட்டுள்ளார். நீதித்துறை பாதுகாப்பு பிரிவின் இயக்குநர் பதவியிலிருந்து பயிற்சி பிரிவின் இயக்குநராக பி கா சர்ஜன மாற்றப்பட்டுள்ளார். எல் ஏ டி ரத்னவீர மொனராகலை பிரிவின் பொறுப்பதிகாரியிலிருந்து முல்லைத்தீவு பிரிவின் பொறுப்பதிகாரியாக மாற்றப்பட்டுள்ளார். S S P K N Gunawardena காவல்துறை கடற்படை பிரிவின் இயக்குநரிடமிருந்து மொனராகலை பிரிவின் பொறுப்பதிகாரியாக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.